சரணம். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். முருகா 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 முருகா. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன். பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன். பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்கப் பேச்சாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்கப் பேச்சாவேன். மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். முருகா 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 சொல்லானாலும் ஓமென்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிருதச் சுவையாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன். பழச்சுவையானாலும் பஞ்சாமிருதச் சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன்.